இன்றைய தினம் இந்த பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு இங்கே ஒரு மாபெரும் போராட்டம் இந்த தையிட்டியிலே சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்ட இந்த காணிகளை விடுவித்து அதை உரிமையாளர்களிடம் கையளிக்க வேண்டும் என வலியுறுத்தியும், இங்கே அமைக்கப்பட்டிருக்கிற சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கிற இந்த விகாரை கட்டுமானத்தை உடனடியாக அகற்ற வேண்டும் என வலியுறுத்தியும் இந்த போராட்டம் இன்று நடைபெற்றிருக்கின்றது. 2023ஆம் ஆண்டு மே மாதம் 3ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் ஒவ்வொரு பௌர்ணமி தினங்களிலும் பௌர்ணமிக்கு முதல் நாளில் ஆரம்பித்து பௌர்ணமி தினங்கள் மாலை வரையும் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வந்திருக்கின்றது. இந்த போராட்டத்தினுடைய நோக்கம் என்பது பௌத்தத்துக்கு எதிரானதல்ல, சிங்கள மக்களுக்கு எதிரானதல்ல. மாறாக சிங்கள மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் இடையிலே ஒரு நம்பிக்கை இனத்தை வளர்க்கிற, இன விரிசலை ஏற்படுத்துகிற, இன குரோதத்தை ஏற்படுத்துகிற வகையிலே ஸ்ரீலங்கா இன அழிப்பு இராணுவத்தினரால் எங்களுடைய மக்களின் காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து சட்ட அனுமதிகள் எதுவும் இல்லாமல் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட இந்த விகாரை கட்டுமானத்தை அகற்ற வேண்டும் என்பதற்காகவே இந்த போராட்டம் நடைபெறுகின்றது. அந்த அகற்ற வேண்டும் என்கின்ற முயற்சி என்பது மக்களாக சென்று அதை இடிக்க வேண்டும் என்பது அல்ல. அது தவறாக இந்த போராட்டக்காரர்களுக்கு எதிராக இராணுவத்தோடு சேர்ந்து செயற்படுகின்ற தரப்புகளால் அவ்வாறான ஒரு பொய் பிரச்சாரம் ஒன்று மேற்கொள்ளப்படுகின்றது. மாறாக அரசு இந்த சட்டவிரோத கட்டுமானத்தை அகற்ற வேண்டும், இந்த மக்களுடைய காணிகள், உறுதி காணிகளை அந்த மக்களிடம் கையளிக்க வேண்டும் என்பதுதான் இந்த போராட்டக்காரர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இதிலே ஒரு பிரச்சாரம் ஒன்று கடந்த காலத்திலே செய்யப்பட்டது, இந்த விகாரை கட்டி முடியும் வரை எங்கே சென்றீர்கள் என்று சொல்லி. இந்த விகாரை கட்டப்பட தொடங்கிய ஓரிரண்டு நாட்களுக்குள்ளாகவே தெல்லிப்பளையிலே நடைபெற்ற பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே நான் அந்த விடயத்தை கிளப்பி இந்த சட்டவிரோத விகாரை அமைக்கப்படுகிறது, உறுதி காணிகளிலே அதை அமைக்கப்படுகிறது, ஆகவே அது நிறுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்த பொழுது பிரதேச செயலாளர் அது தனியார் காணியிலே தான் அந்த அத்திவாரம் போடப்படுகிறது என்பதை ஒப்புக்கொண்ட நிலையிலே அங்கிருந்த சிவில் அமைப்புகளும் ஏனைய அரசியல் தரப்புகளும் எல்லோரும் கருத்தொருமித்து அந்த சட்டவிரோத கட்டுப்பாட்டை நிறுத்த வேண்டும் என்ற முடிவு எடுக்கப்பட்டிருந்தது. அதற்கு பிற்பாடு அந்த விடயத்தை நாங்கள் மாவட்ட செயலகத்துக்கு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு பாரப்படுத்த வேண்டும் என்று கேட்ட அடிப்படையிலே யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு அது பாரப்படுத்தப்பட்டு அந்த விடயம் விவாதத்துக்கு எடுக்கப்பட்டது. அதை எங்களுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் அந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே அந்த சட்டவிரோத விகாரை தொடர்பாகவும் இந்த தமிழ் மக்களுடைய உறுதி காணிகள் சட்டவிரோதமாக கையகப்படுத்தப்பட்டிருப்பது தொடர்பாகவும் பிரஸ்தாவித்து அங்கிருந்த ஏனைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் அதனை ஏற்றுக்கொண்டு இந்த சட்டவிரோத கட்டுமானம் நிறுத்தப்பட வேண்டும் என்ற தீர்மானம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவிலேயும் எடுக்கப்பட்டிருந்தது. அங்கே இராணுவ தளபதிகள் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த யாழ்ப்பாண மாவட்டத்துக்குரியவர்கள், விமானப்படை மற்றும் கடற்படையை சார்ந்தவர்களும் அங்கிருந்தார்கள். அதே போல பிரதேச உள்ளூராட்சி மன்றத்தினுடைய உயர் அதிகாரிகளும் அங்கே இருந்தார்கள். அனைத்து தரப்பினரும் ஏற்றுக்கொண்ட அடிப்படையிலே வந்து அங்கே அந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் அதற்கு பிற்பாடு இந்த கொரோனா நெருக்கடிகள் இருந்த சூழலிலே சூழலும் இது உயர் பாதுகாப்பு பிரதேசமாக இருந்ததை வாய்ப்பாக பயன்படுத்தியும் இரகசியமான முறையிலே அந்த கட்டுமானம் நடைபெற்று முடிந்திருக்கிறது. அது எல்லாம் முடிந்த பிற்பாடு அதை ஒரு விகாரையாக திறப்பு விழா செய்ய போகிறோம் என்ற ஒரு தகவல் செய்ய போகிறார்கள் என்ற ஒரு தகவல் காணி உரிமையாளர்களுக்கு தெரிந்த நிலைமையிலே தான் காணி உரிமையாளர்களுடைய வேண்டுகோளுக்கு அமைய நாங்கள் இந்த இடத்திலே அந்த போராட்டத்தை ஆரம்பிக்கின்ற நிலைமை ஏற்பட்டிருந்தது. 20 மாதங்களுக்கு மேலாக அந்த போராட்டத்தை நடத்தி இருக்கிறோம். இந்த சந்தர்ப்பத்திலே கடந்த ஜனவரி 31ஆம் தேதி ஜனாதிபதி அவர்கள் யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு வந்த பொழுது அந்த இடத்திலே எங்களுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் அந்த விடயத்தை பேசுபொருளாக்கி அந்த இது சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிற உறுதிக்காணிகள் ஆக்கிரமிக்கப்பட்டு இந்த விகாரை கட்டப்பட்டிருக்கிறது என்பதனையும் இது கட்டப்படுவதற்கு ஆரம்பிக்கப்பட்ட நேரத்திலேயே இது நிறுத்தப்பட வேண்டும் என்று பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் தீர்மானங்கள் எடுக்கப்பட்டது. அதை மீறி சட்டவிரோதமாக இந்த கட்டுமானம் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கட்டுமானம் அகற்றப்பட்டு காணிகள் உரிமையாளர்களிடம் வழங்கப்பட வேண்டும். அது அனுர அரசு இந்த இனவாதத்தை கட்டுப்படுத்தி இன நல்லிணக்கத்தை ஏற்படுத்த போவதாக சொல்வது உண்மையாக இருந்தால் அதனுடைய ஒரு ஆரம்ப கட்ட நடவடிக்கையாக இந்த செயல்பாட்டை நீங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்று அனுரகுமார ஜனாதிபதி அவர்களிடம் முகத்துக்கு நேராகவே இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது. துரதிருஷ்டவசமாக மாவட்ட வடமாகாண ஆளுநர் ஒரு அப்பட்டமான பொய்யை ஜனாதிபதிக்கு முன்னாலே சொல்லியிருந்தார். என்னவென்று சொல்லி சொன்னால், மாற்றுக்காணிகளுக்கு மக்கள் சம்மதித்து விட்டார்கள் என்று சொல்லி அந்த விடயத்தை உடனடியாகவே பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் மறுத்து மக்கள் அவ்வாறான ஒரு இணக்கப்பாட்டுக்கு செல்லவில்லை என்பதனை அந்த இடத்திலேயே ஜனாதிபதிக்கு முன்பாக தெரியப்படுத்தியிருந்தார். இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா, அது விகாரை கட்டப்பட்டதுதான், அது அகற்றப்பட தேவையில்லை, அதை வைத்துக் கொண்டு மாற்றுக்காணி அல்லது நஷ்டஈட்டை வழங்குங்கள் என்ற ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். அதுவும் மக்களுடைய விருப்பங்களுக்கு எதிரானது. இந்த இராணுவ ஆக்கிரமிப்பு படைகள் சட்டவிரோதமாக மேற்கொண்ட நடவடிக்கைகளை நியாயப்படுத்துகின்ற ஒரு செயல்பாடு. அந்த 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 உரையாடல்கள் நடைபெற்று முடிந்த ஓரிரு நாட்களுக்குள்ளே அகில இலங்கை பௌத்த மகா சம்மேளனம் என்ற ஒரு அமைப்பு ஒரு கடிதத்தை கொடுத்திருக்கிறது. இந்த ஏற்கனவே அவர்கள் ஆக்கிரமித்து வைத்திருக்கிற 6 ஏக்கர் காணிக்கு மேலதிகமாக 14 ஏக்கர் காணி அவர்களுக்கு தேவை என்று சொல்லி இப்பொழுது காணியை பறிகொடுத்திருக்கிற மக்கள் மாத்திரம்தான் இந்த இவ்வளவு காலமாக காணியை விடுவீங்கள் என்று அலைந்து கொண்டு திரிந்தார்கள். இப்பொழுது அதை சுற்றி இருக்கிற 14 ஏக்கர் காணிக்குரிய மக்களும் ஒரு பெரும் பதற்றத்துக்குள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய காணிகளும் கபலீகரம் செய்யப்படக்கூடிய ஒரு ஆபத்து இருக்கிறது. இந்த சூழலிலே தான் இந்த பௌர்ணமி தின போராட்டத்திற்கு எல்லோரும் ஆதரவு தர வேண்டும் என்ற கோரிக்கைக்கு அமைவாக இங்கே பெருமளவான மக்களும் அரசியல் தரப்புகளும் சிவில் அமைப்புகளும் திரண்டு வந்திருக்கின்றார்கள். அந்த உண்மையிலே இந்த முயற்சி ஒரு முன்னேற்றகரமான ஒரு முயற்சி. இது கட்சிகள் தொடர்பான விடயமோ அல்லது ஒரு 5-6 குடும்பங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனையோ அல்ல, ஒட்டுமொத்தமான வடகிழக்கு தமிழ் தேச மக்களுடைய இருப்பு சம்பந்தமான பிரச்சனை. ஆகவே இந்த விடயத்திலே இந்த ஒத்துழைத்த அனைத்து தரப்புகளுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த எங்களுடைய தலைவர் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தார், அடுத்த பௌர்ணமி தினத்திலும் இந்த போராட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் என்று. இந்த காணி உரிமையாளர்களும் அந்த விடயத்திலே உறுதியாக இருக்கிறார்கள். ஆகவே இன்று ஒத்துழைப்பு வழங்கியது போல எதிர்கால போராட்டங்களிலும் அனைவரும் பல்லாயிரமாக திரண்டு இந்த போராட்டம் வெற்றி பெறுவதற்கு ஒத்துழைக்க வேண்டும். இது உண்மையிலே பௌத்த பேரினவாதம் தன்னுடைய செயல்பாடுகள் தோற்கடிக்கப்பட வேண்டும். இந்த இராணுவத்தினருடைய ஆயுத பலத்தையும் அதிகார பலத்தையும் வைத்துக் கொண்டு தமிழர்களுடைய நிலங்களை கபலீகரம் செய்து கொண்டே செல்லலாம், கட்டி முடித்து விட்டால் அது ஒன்றும் செய்ய முடியாது என்ற ஒரு மனநிலையை தமிழ் மக்களுக்கு ஏற்படுத்தி தங்களுடைய பௌத்த சிங்கள விரிவாக்கத்தை செய்யலாம் என்கின்ற அந்த நிலைமைக்கு நாங்கள் முற்றுப்புள்ளி வைத்து எங்களுடைய மண்ணின் இருப்பை நாங்கள் பாதுகாக்க வேண்டும். இந்த எழுச்சிக்கு பிரதானமாக வித்திட்டவர்கள் இந்த ஊடக நண்பர்கள், பத்திரிகையாளர்கள் மற்றும் தொலைக்காட்சிகள் மற்றும் இணையதளங்கள், யூடியூப் தளங்கள், வானொலிகள், அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே வேளையிலே காணி உரிமையாளர்களுக்கும் நாங்கள் உண்மையிலே ஒரு தமிழ் இனமாக நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் இது அவர்களை மட்டும் பாதிக்கப் போகின்ற விடயம் அல்ல, ஒட்டுமொத்த இனத்தையும் பாதிக்கப் போகின்ற விடயம். அவர்கள் இதிலே தங்களுக்கு தங்களுடைய சொந்த காணிகள் வேண்டும் என்பதிலே அவர்கள் உறுதியாக இருப்பது என்பது மிகவும் பாராட்டப்படக்கூடிய ஒரு விடயம். ஆகவே நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக அவர்களுக்கு பக்கபலமாக நின்று அவர்களுடைய இந்த காணியை மீட்டுக் கொடுப்பதற்கு நாங்கள் எல்லோரும் ஒன்று திரண்டு செயல்பட வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.